அவர்களே, கம்பவாரிதி ஜெயராஜ் அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட சில விடயங்களை சொல்லியிருக்கின்றார். அதில் கேள்வி என்ன சொன்னால், அர்ச்சுனா நடவடிக்கைகள் வந்து உங்களை கவருது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியாக நோக்கி கேட்கப்பட்டிருந்தது. அதுக்கு வந்து அவர் பதில் அளித்திருக்கின்றார், நிச்சயமாக இல்லை அப்படின்னு சொல்லியும், நம்ம ஊர்ல சிலரை பற்றி சொல்லுகையில் அவர் கல்யாண வீட்டுக்கு போனால் மாப்பிள்ளையாகவும் செத்த வீட்டுக்கு போனால் பிரேதமாகவும் இருக்கத்தான் விரும்புவார்கள் என்பார்கள். இவரும் அப்படித்தான் இருப்பது போல் தோன்றுகின்றது. எங்கு போனாலும் தன்னை முதன்மைப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு பிரச்சனைகளை செய்து வருகின்றார். தனது அதிரடி நடவடிக்கைகள் குறித்த சில நாட்களுக்குள் தன்னை வளர்த்து கொண்டு வெற்றி கண்ட இவர் இனியும் அப்படியே தனது பாதையை தொடரலாம் என நினைப்பது போல் தெரிகின்றது. அப்படி நினைத்தால் அது ஒரு பெரும் தவறாக முடிவாக இருக்கும் என்பது நிச்சயம். அவருடைய செயற்பாடுகளில் நாகரிகம் இல்லை. எவரையுமே அவர் மதித்து நடப்பதாக தெரியவில்லை. மற்றவர்களை இழிவு செய்வதன் மூலம் தன்னை அவர் உயர்த்தி கொள்ள நினைக்கின்றார். அளவுக்கு அதிகமாக அவரது ஆளுமையையும் அவரது குறை என்று நினைக்க தோன்றுகின்றது. கிடைத்திருக்கும் திடீர் வெற்றியால் சமநிலை கெட்டு போயிருக்கின்றார் என்றும் கூறியுள்ளார். மேலும் பிரேக் இல்லாத வாகனத்தை போன்ற அவரது அந்த இயக்கம் ஆபத்தானது என்றும், பிரேக் இல்லாத வாகனம் முதலில் மற்றவர்களை இடித்து சிதைக்கும் என்றும், முடிவில் எங்கேனும் போய் தானும் மோதி தன்னையும் அது சிதைத்துக் கொள்ளும் என்றும் சொல்லியுள்ளார். மேலும் அவர் கைதட்டல்களுக்காக இயங்குவதை விட்டுவிட்டு கண்ணியமானவராக பெயரெடுக்க வேண்டும் என்றும், அதுவே அவருக்கும் அவர் சார்ந்த இனத்துக்கும் நல்லது என்றும் சொல்லியிருக்கின்றார். பெருக்கத்தில் வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்துக்கு வேண்டும் உயர்வு என்ற வள்ளுவரின் குறளை அவருக்கு யாரேனும் நினைவூட்ட வேண்டும் என்றும், சுருக்கத்திலேயே பணிவில்லாமல் இருந்த அவர் பெருக்கத்தில் தலைகால் புரியாமல் ஆட்டம் போட தொடங்கியிருக்கின்றார் என்றும், அது அவருக்கே ஆபத்தாக முடிந்துவிடுமோ என பயமாக இருக்கின்றது என்றும், அவரது அந்த செயற்பாடுகள் ஆழமில்லாத நம்மில் பலருக்கு பிடித்து போக உள்ளூரிலும் வெளிநாடுகளிலும் பலர் ஊடகங்களினோடு வெகு உற்சாகமாக அவருக்கு வால் முறுக்கிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்றும், இந்த கூட்டம் ஒருவர் வெற்றி பெறும் வரை அவரை தூக்கி பிடித்து விட்டு தோல்வியுற்றதும் தொப்பென போட்டு விட்டு போய் கொண்டே இருக்கும் என்றும், அர்ச்சுனா இதனை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும் என்றும் கம்பவாரிதி ஜெயராஜ் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஒரு தகவல், அவர் சொன்ன விடயத்தை அப்படியே தந்திருக்கின்றார். நாங்கள் இதில் டக்கான ஒரு விஷயத்தை பார்க்குறோம். சாதாரண பொதுமக்களாக இருக்கட்டும், இல்லது இவரை தூக்கி வச்சிருக்காங்களா இருக்கட்டும், இங்கே இதை இதை இந்த இந்த தகவலை கேட்டோன்னே பார்த்தோன்னே உங்களுக்கு மனசுல முதல்ல தோன்றது டக்குன்னு எப்படி வரும்னு சொல்லி சொன்னால், இவர் என்ன பெரியாளா, அதாவது கம்பவாரிதி ஜெயராஜ் பெரியாளா, இவர் அப்படி இப்படின்னு சொல்லி அவற்றை புள்ளியா குறை காணணும் மாதிரி தான் இருக்கும். காரணம், எங்களுக்கு எங்க மனசை மாற்றிக்கொள்ள இயலாமல் இருக்கீங்க. நாங்கள் டக்குன்னு அதை ஒருத்தன் ஒரு விஷயம் சொல்லிக்க அவன் சொல்ற விஷயத்தை பார்க்காமல் அவனை பார்த்து அவன்கிட்ட ஏதாவது ஒரு பிள்ளையை கண்டுபிடிச்சிட்டு நாங்கள் எங்களை நாங்களே திருப்திப்படுத்துறது அப்படின்னு சொல்லி சொன்னா, அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவன் பிள்ளையை தான் சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லி, இல்லை இவன் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி. ஆனால் நாங்கள் ஒரு விஷயம் சொல்றோம், ஆராயும் இருக்கட்டும், அது எதிரியா துரோகியா வேறு யாராயும் இருக்கட்டும், அவர் ஒரு விஷயம் சொல்றார், அதுல எங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை சில நல்ல விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி சொன்னால், முழுக்க இல்லை பகுதியாக கூட ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னு சொல்லி சொன்னால் அதை நாங்கள் எடுத்துக்கொள்றதான் ஒரு வெற்றி பெற ஆளுக்கோ இல்லை உயர்ற ஆளுக்கு அழகு. அது அர்ச்சுனா எம்பியா இருக்கட்டும், இல்லது ஆதரவாளர்களாக இருக்கட்டும், நாங்களும் நீங்களும் யாராயும் இருக்கலாம், அதை வந்து செய்து கொள்ளுங்கள். இங்கே மட்டும் இல்லை, உங்களோட வாழ்க்கையில் எங்கே என்னென்ன அதை கட்டாயம் செய்து கொள்ளுங்கள். நிறைய முன்னுக்கு வந்தாக்கள் வெற்றி பெற்றார்கள் எல்லாம் இந்த மாதிரி தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, எதிரியோ இல்லையோ, வேறு யாரோ பிடிக்குதோ இல்லையோ, ஒரு விஷயம் நல்லதா சொல்லிட்டா அதை வந்து கண்ணை மூடிக்கொண்டு ஏற்றுக்கொள்ளணும், அதை ஃபாலோ பண்ணி கொள்ளணும். இதுதான் விஷயம். இது சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்துல இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.